வணக்கம். டி முகைதீன் ஆசிஃப், இரண்டாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். அமெரிக்க ஆய்வில் அதிர்ச்சி தகவல்: வெயில் வேகமாக வயதாக்கிவிடும். உலகம் முழுவதும் பருவநிலை வேகமாக மாறி வருகிறது. பல பகுதிகளில் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கிறது. இப்படிப்பட்ட வெயில் மனித உடலில் எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பது குறித்து அமெரிக்காவின் தெற்கு கலிபோர்னியா பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் ஆராய்ச்சி மேற்கொண்டனர். இதில் சராசரியாக 68 வயதுடைய 3700 பேர் ஈடுபடுத்தப்பட்டனர். 2010 முதல் 2016 வரை 6 ஆண்டுகள் ஆய்வு நடத்தப்பட்டது. இதில் நீண்டகால வெப்பத்தின் தாக்கத்தால் மனித டிஎன்ஏக்களில் உயிரியல் மாற்றம் குறித்து தரவுகள் திரட்டப்பட்டன. இந்த ஆய்வின் வகைகள் தற்போது வெளியாகியுள்ளன. இதன்படி அதிகப்படியான வெயில் நம்மை சோர்வடைய வைப்பது மட்டுமின்றி அதிகபட்சம் 2.48 ஆண்டுகள் முன்கூட்டியே முதுமை அடைய செய்வதாக ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். வெப்ப அழுத்தம் எந்த டிஎன்ஏவை இயக்குவது நிறுத்துவது என்பதில் பாதிப்படைய செய்கிறது. இது நமது வயது மூப்பு விகிதத்தை பாதிக்கிறது. இந்த டிஎன்ஏ மாற்றம் எலிகள் உள்ளிட்ட விலங்குகள் மீது நடத்தப்பட்ட சோதனையிலும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இது குறித்து மேலும் பல ஆராய்ச்சிகள் நடத்த வேண்டும் என ஆய்வாளர்கள் தெரிவித்தனர். அமெரிக்காவில் ட்ரம்ப் நிர்வாகத்தின் ஆட்குறைப்பால் இந்தியாவின் புயல் வெள்ளம் கண்காணிப்பை பாதிக்கும். செலவு குறைப்பு நடவடிக்கைகளில் ஒன்றாக அமெரிக்காவின் பருவநிலை கண்காணித்து ஆய்வு செய்யும் NOAA அமைப்பில் விஞ்ஞானிகள், வானிலை ஆய்வுகள் பலரை அதிபர் ட்ரம்ப் நிர்வாகம் பணி நீக்கம் செய்துள்ளது. இது குறித்து இந்திய புவி அறிவியல் அமைச்சகத்தின் செயலாளர் ரவிச்சந்திரன், இந்திய வெப்பமண்டல வானிலை ஆய்வு நிறுவனத்தின் பருவநிலை விஞ்ஞானி ராக்ஸி மேத்யூ கோல் உள்ளிட்டோர் கூறுகையில், இது மிகவும் கவலை அளிக்கும் விஷயம். NOAA என்பது வெறும் அமெரிக்க பிரச்சனை மட்டுமல்ல. இந்த அமைப்பு உலகளாவிய வானிலை கண்காணிப்பு, முன்னறிவிப்பு மற்றும் பேரிடர் தயார் நிலைக்கான தரவு மற்றும் மாதிரிகளை வழங்குகிறது. இந்திய பெருங்கடலின் கண்காணிப்பு கட்டமைகளில் பெரும்பாலான பகுதி NOAA நம்பியிருக்கிறது. எனவே இதன் தரவுகள் ஒருங்கிணைப்பு குறைப்பால் இந்தியாவில் வெள்ளம், வெப்ப அலைகள், புயலுக்கான முன்கூட்டிய எச்சரிக்கைகள் பலவீனமடையும் என்றனர். நன்றி.